நண்பர்களே, இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சாப்பாடு ஆக்கலை. ஓகே, அதனால் நம்ம இன்றைக்கி வாங்கினது ஹோட்டலில் தான். ஹோட்டலில் ஒரு அருமையான புரோட்டாவை வாங்கிட்டு வந்துருக்கேன் நண்பர்களே. புரோட்டா புரோட்டா சால்னா பார்த்தீங்களா, சும்மா கம கம கமன்னு இருக்கு. அடே அடே, அடே, அடே. ரெண்டு சால்னா நண்பர்களே, ரெண்டு சால்னா. புரோட்டா இப்போல்லாம் விலை வந்து ஓவர் ஆகி போச்சு. இப்போல்லாம் ஒரு புரோட்டா 20 ரூபா நண்பர்களே. 10 ரூபா இருந்த புரோட்டா அப்படியே அப்படியே விலை கூடிடுச்சு. சுட சுட இருக்கு நண்பர்களே. சூடான புரோட்டா, சுவையான புரோட்டா. ஆனால் புரோட்டா நல்லா தரமான புரோட்டா, நல்லா புரோட்டா நல்லா தரமான புரோட்டா தான் இருக்குது. அப்பா சுட்டு பொசுக்கு நண்பர்களே. ஒரு இலையோட வச்சு கொடுக்கல. என்ன ஹோட்டலுக்காரங்களா இருக்கீங்க? இப்படி இப்போ பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு கொடுத்தா நல்லாவா இருக்கும்? எல்லாம் கண்டிக்க ஆள் இல்லை. நல்லா ஊற வச்சு சாப்பிடலாம். வெறும் பரோட்டா சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. இது பாருங்க, வெறும் பரோட்டா பாருங்க. சும்மா மலைபோல் குவிந்துள்ள புரோட்டாவில் சால்னாயை விட்டு ஆட்டும் போதில் அது நல்லாக ஊறிவிடும். ஊறிவிட்ட உடனே மெல்ல எடுத்து தின்றா சுவையும் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. சரியான புரோட்டா, சூப்பர் நண்பர்களே. இது என்னடா சால்னா? ரெண்டு சால்னாவா? இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதுக்கு பிறகு கெட்டி சால்னாவா? வெங்காய சால்னா. எச்சி ஊறுகின்றது நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம புரோட்டா சாப்பாடு தான் இன்றைக்கி மதியம். யார் யாருக்கெல்லாம் எச்சி ஊறுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க தயவுசெய்து. எனக்கு எச்சி ஊறுது. அமேசான் அமேசான் சரியான டேஸ்டா.
புரோட்டா கொஞ்சம் வேக்காடு பத்தல. நல்லா ஊறணும். ஊறினா தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டா வேக்காடு பத்தல. மதுக்கு மதுக்கு மதுக்குன்னு இருக்கு. சபக்கு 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 சபக்குண்டு.
சரி, கொழுப்பு தின்னோம்னா அப்பப்பப்பா, புரோட்டா சரியாக வேலை, அதனால் நம்ம எடுபடலை. நண்பர்களே, சால்னா சூப்பரு, கிரேவியெல்லாம் நல்லா தான் இருக்கு. புரோட்டா கொஞ்சம் வேகாத காரணத்தினால என்னால் மெல்ல முடியல நண்பர்களே. நம்ம எந்த பொருளையுமே நம்ம நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டோம், ஓகேங்களா? அது வந்து இந்த தயார் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அந்த சூட்டில் நண்டு ஒரு புரோட்டா மாஸ்டர் புரோட்டா போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். சால்னா வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால் இன்னைக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டதில் புரோட்டா வந்து வேகலை, சுத்தமாக மாவு மாதிரியே இருக்குது. அதனால் இந்த வீடியோவை நான் ரொம்ப வருத்தத்தோடு முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். மற்றொரு வீட்டில் புரோட்டாவோடு உங்களை சந்திக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீக்கில் கூட சந்திக்கிறேன் உங்களை. அது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், என்னுடைய கேமரா எடுக்கிற என் மனைவிக்கு நன்றி. நீ வேணால் சாப்பிடலாம், இனிமேல் உனக்கு தேவையான சாப்பிட்டுக்க, ஓகேவா? எனக்கு வேணாம், வேகலை, வாயெல்லாம் வலிக்குது, மெல்ல முடியல. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் முன்னாடி ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, பை பை.